தீபாவளி பண்டிகை நெருங்கி வருவதால் கோவையில் மக்கள் கூட்டம் அதிகரித்துள்ளது. இதனை முன்னிட்டு போக்குவரத்து நெரிசல் மற்றும் திருட்டு சம்பவங்களை தடுக்க காவல்துறையினர் தீவிர பாதுகாப்பு நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகின்றனர். ஒப்பணக்கார வீதி, கிராஸ்கட் ரோடு, 100 அடி ரோடு, டவுன்ஹால், பெரிய கடை வீதி, ரங்கை கவுண்டர் வீதி, திருச்சி ரோடு உள்ளிட்ட பகுதிகளில் மக்கள் கூட்டம் அதிகம் இருப்பதால் 9 இடங்களில் கண்காணிப்பு கோபுரங்கள் அமைக்கப்பட்டுள்ளன. அத்துடன் தீபாவளி பண்டிகை நாட்களில் வாகன நெரிசல் குறைய 13 இடங்களில் இலவச பார்க்கிங் வசதியும் ஏற்படுத்தப்பட்டுள்ளது. போலீஸ் உயரதிகாரி ஒருவர் தெரிவித்ததாவது: கண்காணிப்பு கோபுரங்களில் ஷிப்ட் முறையில் போலீசார் பணியமர்த்தப்படுவர். அவர்கள் அங்கிருந்தபடியே போக்குவரத்தை ஒழுங்குபடுத்துவார்கள். பொதுமக்களின் பாதுகாப்பு மற்றும் வாகன ஒழுங்கை உறுதி செய்ய காவல்துறையினர் முழு தீவிரத்தில் கண்காணிப்பில் ஈடுபடுகின்றனர் என கூறினார். இலவச பார்க்கிங் வசதி செய்யப்பட்ட இடங்கள்: ராஜ வீதியிலிருந்து துணி வணிகர் பள்ளி, CSI பள்ளி, ஒப்பணக்கார வீதியிலிருந்து மாநகராட்சி பெண்கள் மேல்நிலைப் பள்ளி, பெரிய கடை வீதியிலிருந்து மைக்கேல் பள்ளி, வடகோவையில் மாநகராட்சி பள்ளி மைதானம் மற்றும் கிராஸ்கட் ரோடு 8வது நம்பர் மாநகராட்சி பார்க்கிங், 9வது வீதியில் ஸ்ரீதேவி பார்க்கிங், திருச்சி ரோட்டில் சிங்காநல்லூர் LG மைதானம், வெங்கடலட்சுமி திருமண மண்டபம், உழவர் சந்தை, கொடிசியா மைதானம் பெருமளவு வாகன நிறுத்தம் செய்ய வசதி. இதன் மூலம் தீபாவளி பண்டிகை காலத்தில் போக்குவரத்து நெரிசலும் பாதுகாப்பு பிரச்சினைகளும் குறையும் என எதிர்பார்க்கப்படுகிறது.